Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம வீட்லேயே ஆர்கானிக்காக மஞ்சத்தூள் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடைகளில் வாங்குற மஞ்சத்தூளில் அது கெடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ரசாயனங்கள் சேர்த்துறாங்க. அந்த கலர் வர்றதுக்காகவும் சாயப்பொடிகள் சேர்த்துறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து கேன்சருக்கு மருந்தாகக்கூடிய மஞ்சள் பொடி நம்ம கடையில் வாங்குறது மூலிமா இன்னும் நிறைய பிரச்சனைகளை இழுத்து விட்டுறக்கூடாது இல்லைங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலேயே மஞ்சள் பொடியும் தயார் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது எல்லா பிராண்டர்லேயும் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சில ஐட்டம்ஸில் கலப்படம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம அப்பப்போ பேப்பரில் பார்க்குறோம். நம்ம தெரியாமல் அதை வாங்கி உபயோகப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு கெட்டு போயிடும். ஸோ அதனால நம்ம வீட்டிலேயே இதுவும் தயார் பண்ணலாம். எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான வழியில் தயார் பண்ணலாம். பொங்கலுக்கு நீங்கள் வாங்கின மஞ்சள் கொத்து எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த மஞ்சள் கொத்தில் இருக்க வேர்களெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இதில் நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு முளை விட்ட மாதிரி இருக்கிறதெல்லாம் பதியம் போடுறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அறுவடை வீடியோவும் பதியம் போடுற வீடியோவும் என்னுடைய கேமராவில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுனால மிஸ் பண்ணிட்டேன். அது எடுத்திருந்தேன், பட் அதை அப்லோட் பண்ண முடியாத அளவுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுலேருந்து எடுத்த இந்த கிழங்குகள் மட்டும் வச்சு நான் இந்த வீடியோ சொல்கிறேன். இந்த மாதிரி முனையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கலரில் செடி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் பதியத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் நம்ம இதை விதைச்சோம் அப்படின்னா மறுபடியும் அடுத்த வருஷம் நம்ம பொங்கலுக்கு யூஸ் பண்ணிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1/4 கிலோ போதுங்க ஒரு வருஷத்துக்கு. நம்ம வீட்டில் ஒரு 2-3 பேக்கில் இது போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம திரும்ப திரும்ப நாமளே வந்து மஞ்சத்தூள் அரைச்சிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான வழிமுறை கூட, ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. இப்போ இந்த மஞ்சள் கொத்து எடுத்து நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில், சின்ன குக்கரில் தண்ணியில் ஃபுல்லாக போட்டு அந்த தண்ணியில் முழுகிற வரைக்கும் போட்டுக்கோங்க. இது பெருசாக நம்ம வந்து சட்டியில் வேக வைக்கணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு என்ன இருக்கோ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு பண்ணிக்கலாம். அந்த காலங்களில் மண் சட்டியில் வேக வைப்பாங்க. இதில் நாட்டு மாட்டினுடைய சாண கரைசலை கொஞ்சம் ஊற்றி வேக வைப்பாங்க, அந்த வாசனை எடுக்கிறதுக்காக. இப்போது வந்து நமக்கு அதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால, ஃப்ரெஷ் சாணம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால நம்ம சும்மா சாதாரணமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குக்கரில் போட்டு இதை நான் ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எப்படி காய வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வேக வச்ச மஞ்சள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கும், நல்லா கிழங்கு மாதிரி வெந்திருக்கும். ஒரு 3 விசில் விட்டிங்கனாவே போதும். உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது பாருங்க, அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுருங்க.
இப்போ இந்த தண்ணி இருக்குது இல்லையா, நம்ம வேக வச்ச தண்ணி, இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பூச்சி விரட்டியாக யூஸ் ஆகுங்க. இதை நீங்கள் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து செடிங்களுக்கு தெளித்து விட்டுறலாம். இப்போ வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நல்ல உங்களுக்கு பூச்சி விரட்டியாக இருக்கும். இந்த மஞ்சள் பூச்சி எல்லாமே, அதாவது சாரி வெள்ளை பூச்சி, வைரஸ் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே இது சால்வாக இருக்கும். இந்த தண்ணியையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பூச்சி விரட்டியாக உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ இது பாருங்க, நான் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு மஞ்சள்லாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கலாம். சின்ன ஜார்லேயே நம்ம போட்டு அடித்து ஜலிச்சோம்னா நமக்கு தேவையான ஆர்கானிக்கான ஒரு மஞ்சள் கிடைக்கும் நமக்கு. இதோ பாருங்க, ஆர்கானிக் மஞ்சள் தூள் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணது இயற்கையான முறையில். என்ன கலரில் இருக்குது பாருங்க. இந்த மஞ்சத்தூள் நம்ம கடையில் வாங்குறது என்ன கலரில் இருக்குது. அது வந்து கொஞ்ச நாள் ஸ்டாக் வச்சு சில ரசாயனங்கள் சேர்க்கும்போது அந்த மாதிரி நமக்கு கலர் மாறும். இது நம்ம ஆர்கானிக்காக வீட்டில் பண்ணுறது. இதனுடைய கலர் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்க. மஞ்சள் வந்து ரொம்ப நாள் ஸ்டாக் வைக்கும்போது குடோன்ல எல்லாம் சில ரசாயனங்கள் பயன்படுத்துவாங்க. அது சிலது ஒரு சிலருக்கு ஒத்துக்கொள்ளாமல் போகலாம், நோய்களை உண்டு பண்ணலாம். அதனால இந்த மாதிரி ஆர்கானிக்காக நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி வீட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு 1/2 கிலோ மஞ்சள் கிழங்கு வாங்கினீங்கன்னா போதுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சளை நாமளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிச்சேன், ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு 4 மஞ்சள் கிழங்கு வாங்கியிருந்தேன் நான் இந்த பொங்கல் சமயத்தில். அந்த மஞ்சள் கிழங்கு தான் நான் காய வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இந்த மஞ்சள் பொடி இருக்கும். இந்த மஞ்சள் பொடி 100 கிராம் அளவுக்கான மஞ்சள் பொடியே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு வரும். அது வந்து நீங்கள் மஞ்சள் கிழங்கு வாங்கி நீங்கள் வீட்டில் போட்டு வச்சுட்டீங்க, ஒரு 2-3 பேக்கில் போட்டு வச்சுட்டீங்க, அல்லது தரையில் இடம் இருந்தாலும் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் மஞ்சள் வந்து கிழங்கு முத்தும் போது நீங்கள் அதை எடுத்து வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் ஈஸியாக நீங்களே தயார் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் தூள் வெளியே நம்ம போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்ம தயார் பண்ணிக்கக்கூடியதான். அதனுடைய செயல்முறைகள் எல்லாமே நான் இப்போ சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.